நேயர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறது தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்கு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியில இருந்துங்க, நவம்பர் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் துலாத்துல சுக்கிரன் இருக்கிறாருங்க. இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டம். இந்த நாலு நாளைக்கு இந்த நாலு நாளைக்கு நீங்க இப்ப எங்க இருந்து பணம், திடீர் பண வரவு எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க எதை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய நேரம். அதே சமயம் நவம்பர் இருபத்தாறுல இருந்து டிசம்பர் இருபது வரைக்குமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ராகு வந்து மூணுல இருக்கிறாருங்க. இந்த வக்ர குருங்க, வக்ர குரு எட்டுல இருந்து பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது குரு சுக்கிரனை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பொற்காலம். இந்த நேரத்துல உங்களுக்கு ப வேலையில பதவி உயர்வு, அது திடீர் பண வரவு, லாட்டரி யோகம், அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வராம இருந்த பணம், இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த மட்டும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலையும் நிலவுங்க. அதுக்கு அடுத்தபடியா சனி நாள்ல இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா குருவனுடைய பார்வை சனிக்கு இருக்குதுங்க. அதனால நான் கிரகங்களுடைய சே- சேர்க்கை நல்லா இருக்கிறதுனால இப்ப நீங்க எதை தொட்டாலும் ஒன்னாகும்.